வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். வாதினை அடர்ந்து வேள்விழிய தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. வாதினை அடர்ந்த வேள்விழிய தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. வாதினை அடர்ந்த வேள்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. ஆதியொடு அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆதியொடு அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டதாடும் மயில் என்பதறியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டதாடும் மயில் என்று அறியேனே. ஆடும் மயில் என்பதறியேனே. நாதமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாதமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்று சோகம் அது தந்து எனையாழ்வாய். சோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்று சோகம் அது தந்து எனையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சோலை மலை நின்ற பெருமாளே. வாதினை அடர்ந்த வேள்விழிய தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே.
ஆதியொடு அந்தமாகிய நலங்கள் ஆறு முகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆளுமயில் என்பதறியேனே. ஆடுமயில் என்பதறியேனே. நாசமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுவேனே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்று சோகம் அது தந்து எனையாழ்வாய். சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்று சோகம் அது தந்து எனையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சூரர் குலம் வென்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சோலை மலை நின்ற பெருமாளே. சோலை மலை நின்ற பெருமாளே. சோலைமலை முருகனுக்கு அரகரோஹரா.
உங்களுக்காக நமது சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பு ஆகிறது. நிகழ்ச்சிகளை கேட்டு ரசியுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். வணக்கம்.